Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம கோவிலில் கிடைக்கிற மாதிரியே புளியோதரை வீட்டில் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் புது புளி, கொஞ்சம் பழைய புளி ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். இது மாதிரி ரெண்டு புளியும் கலந்து செய்யும்போது நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளியை நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு அது நல்லா ஹீட் ஆனோடனே 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அது கூடவே கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. நல்ல இந்த மாதிரி செவக்க வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் அதையும் அந்த பிளேட்டில் கொட்டிடுங்க. இது கூடவே காரத்துக்கு வரமிளகா நான் ஒரு 10 மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் எடுத்துக்கோங்க. இந்த மிளகாவும் நல்லா செவக்க வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இதையும் அந்த பொருள் கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நமக்கு புளி நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இதை கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே கொஞ்சம் உப்பு, இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம இந்த பொடி அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சர் ஜாரில் போட்டு இப்போ நான் அரைச்சிட்டேன். இதை இந்த புளி கரைசல் கூட நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் இந்த பொடியை இது கூட சேர்த்துக்கோங்க. பொடியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நமக்கு கொஞ்சம் கொதித்து நல்லா திக்கு ஆயிடுச்சு. இது கூட நம்ம இப்போது தாளிப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பில் அந்த கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்தோடனே அது கூட வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை, அதனால் நான் அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டேன். இது கூடவே கொஞ்சம் மிளகா கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாம் செவக்க வந்தோடனே இந்த தாளிப்பை நம்ம அது கூட சேர்த்துடுங்க. கொதிச்சிட்ருக்கிற இந்த புளி காய்ச்சல் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் சேர்ந்தாப்புல நமக்கு ஒரு கொதி வரட்டும். இப்போது நமக்கு நல்லா சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்துட்டு இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறணுன்னா நல்லா இன்னும் திக்காக ஆகிடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ நமக்கு புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி பக்குவமாக புளிக்காய்ச்சல் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் இது கெட்டு போகாது. நமக்கு எப்போ தேவையோ அப்போ நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சு. நான் சாதம் வடிச்சிட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதில் இந்த புளிக்காய்ச்சலை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. கோவிலில் கிடைக்கிற அதே மாதிரி டேஸ்ட்டாக இப்போது வீட்லேயே புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக புளி சாதம் இப்போது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி புளியோதரையை ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.